தருமன்னாலே நல்லவரு, பொறுமையானவருன்னு நமக்கு தெரியும். ஆனா அவருக்கும் லேசா ஒரு கர்வம் வந்துருச்சு. நான் தினமும் பல்லாயிரம் பேருக்கு சாப்பாடு போடுறேன், தானம் பண்றேன் அப்படின்னு அவருக்கு ஒரு பெருமை. இத போக்கணும்னு கண்ணன் முடிவு பண்ணாரு. கண்ணன் தருமனை கூட்டிக்கிட்டு பாதாள லோகத்துக்கு போறாரு. அங்க மாவலி சக்கரவர்த்தி ஆட்சி செஞ்சிட்டு இருக்காரு. ரெண்டு பேரும் ஒரு சின்ன வீட்டு முன்னாடி போய் தண்ணி கேக்குறாங்க. அந்த வீட்டுக்காரமா ரெண்டு தங்க கிண்ணத்துல தண்ணி குடுக்கறாங்க. குடிச்சிட்டு கிண்ணத்தை திருப்பி கொடுத்தா அந்த அம்மா அதை தூக்கி எறிஞ்சிடுறாங்க. தருமன் ஷாக் ஆகி, ஏம்மா தங்க கிண்ணத்தை இப்படி வீசுறீங்களேன்னு கேக்குறாரு. அதுக்கு அந்தம்மா, எங்க மாவலி சக்கரவர்த்தி ஆட்சியில நாங்க ஒரு தடவை பயன்படுத்தினத திரும்ப பயன்படுத்த மாட்டோம்னு சொல்றாங்க. தருமனுக்கு அங்கேயே பாதி மயக்கம் வந்துருச்சு. அப்புறம் மாவலிய பார்க்க போறாங்க. கண்ணன் தருமனை அறிமுகப்படுத்தி, இவரு பூலோகத்துல பெரிய ராஜா, உன்ன மாதிரியே இவரும் தினமும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அன்னதானம் பண்றாருன்னு பெருமையா சொல்றாரு. இத கேட்ட உடனே மாவலிக்கு முகம் மாறிடுச்சு. இந்த பாவிய எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்த? இவன் மூஞ்சில முழிக்கிறதே பாவம், உடனே கூட்டிட்டு போன்னு கத்துறாரு. தருமனுக்கு ஒண்ணுமே புரியல. நான் என்ன தப்பு பண்ணேன்னு யோசிக்கிறாரு. மாவலி சொல்றாரு, ஒரு ராஜா நாட்டை சரியா ஆட்சி செஞ்சா அங்க ஏழைகளே இருக்க மாட்டாங்க. இவன் சரியா ஆட்சி செய்யாததாலதான் இவன் போடுற சோத்துக்காக மக்கள் கையேந்தி நிக்கிறாங்க. இது பெருமையா? இது கேவலம் அப்படின்னு நச்சுன்னு சொல்றாரு. இத கேட்டதும் தர்மனுக்கு இருந்த அந்த கொஞ்சம் நஞ்சம் கர்வமும் போயே போச்சு. நம்ம செய்யறது பெரிய சாதனை இல்ல, கடமை அப்படின்னு புரிஞ்சுகிட்டு தலகுனிஞ்சு கிளம்புறாரு. சுருக்கமா சொல்லணும்னா, தானம் கொடுக்கறோம்னு பெருமைப்படாம மக்கள் கஷ்டப்படாம இருக்க என்ன செய்யணும்னு யோசிக்கணுங்கிறது தான் இந்த கதை.